Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்னடா காரசாரமா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். என்னடா நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர போறாங்களா? ஆமாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பெரியம்மா தாங்க. நம்ம ராஜேஸ்வரி மல்லிக்கிட்ட இவ்வளோ கேவலமா தோத்து போவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த சொல்றேன், வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பெரியம்மா வந்துட்டு ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கும் மல்லிக்கும் ஒரு பெட்டு வைப்பாங்க, ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த போட்டி என்னன்னு பார்த்தா, விஜய்க்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்ற விஷயம் யாருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றதாங்க அந்த போட்டி. இந்த விஷயத்துல யார் விஜய் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ அவங்க சொல்றதை தோத்தவங்க கேட்கணும் அப்படின்றதான் நம்ம பெரியம்மாவோட டீலிங். இதுக்கு ராஜேஸ்வரி ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத கேள்வி அதை கேட்டதுமே பேன்னு முழிக்கிறாங்க. விஜய்க்கு பிடிச்ச ஃபுட்டு எது அப்படின்றதுல நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி ரொம்ப கேவலமாக தப்பான ஒரு விஷயத்த சொல்லி அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்விங்க, நம்ம விஜய்க்கு புக் படிக்க பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி, இவனே சோறு திங்கிறது கூட டைம் இல்லாம வண்டி எடுத்துன்னு ஓடு ஓடுன்னு ஓட்டிட்டு சுத்திட்டு ஆஃபீஸு வீடுன்னு சுத்திட்டு இருக்கான், இவன் எங்க உட்காந்து புக்கு படிக்க போறான் அப்படின்னு நம்மளோட ரஞ்சிதா கிட்ட ராஜேஸ்வரி டிஸ்கஷன் பண்ண, நம்மளோட ரஞ்சிதாவும் ஆமா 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 அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம முட்டா கூமுட்டை ராஜேஸ்வரியும் உடனே என்ன சொல்றாங்க பார்த்தா, ஓ ஐ சி, அப்ப அப்படிதான் இருக்கும், ஸோ விஜய்க்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய் லைட்டா ஐயோ இவ்வளோ கேவலமா தோத்து போறாங்களே எங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாருங்க. அவ்வளோதான் என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்க போல அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே மல்லியை கேட்குறாங்க. மல்லி எதுக்கு சொல்றாங்க, அவருக்கு புக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், படிச்சுக்கிட்டு அப்படி தூங்குவார், அதுவும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம மல்லி ஒரு பாயிண்ட் எடுத்துடுறாங்க. இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியிலும் ஒரு பாயிண்ட் எடுத்துடுறாங்க. இந்த டைமில் தான் நம்ம பெரியம்மா நம்ம ரஞ்சிதா கிட்ட சொல்றாங்க, ரஞ்சி அங்கே வெளியே ஒரு கவர் வச்சிருக்கோம் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, என்னன்னு கேட்க போய் எடுத்துட்டு வா சொல்றேன் அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம ரஞ்சி ஓன்ட்டு போய் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து ராஜேஸ்வரி கையில கொடுக்குறாங்க. ராஜேஸ்வரி உடனே உள்ள கையை விட்டு பார்த்து எடுக்கிறாங்க. ஏன்னா பார்த்தா கட்டாத உதிரி பூ, அதை எடுத்து பார்க்குறாங்க. இதை பார்த்தோன்னு நம்ம பெரியம்மா சொல்றாங்க, பயப்படாதீங்க உதிரி பூ தான் வச்சிருக்கேன், யாரு தோக்குறாங்களோ அவங்க ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த பூவை கட்டி கொடுக்கணும் அப்படின்றதா பெட் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே ரஞ்சிதா ராஜேஸ்வரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இவ்வளோ கேவலமாக தோத்து போயிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலீங்க. ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் கேட்ட கேள்விகள்லாம் தப்பு தப்பாக பதில் சொல்லி தோத்து போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேற வழியே இல்லாமல் அந்த பூவுக்கு ஒரு கட்டு போட்டு அதை மல்லிகிட்ட கொடுக்குற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆனால் இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராகியம், வீரியம், கோபம், வெறி எது இருந்தாலும் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் கட்டி கொடுத்துதான் அவனை, ஏன்னா அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ரெண்டு பியூட்டிஸும் கியூட்டாக தோத்துட்டாங்கன்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமாக தான் இருக்குங்க. சரி விடுங்க, என்ன இருந்தாலும் ஒரு புருஷனை பற்றி பொண்டாட்டிக்கு தான் அதிகமாக தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க விஜய் பற்றின எல்லா விஷயமா நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கு தெரியல, பட் நம்ம மல்லிக்கு தெரிஞ்சிருக்கு. Malli is the cute and sweet and hot, ஓகேங்களா? அதனால தான் அவங்க எல்லா விஷயத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஜெயிச்சதுனால இவங்க பூ கட்ட தெரியாம பைத்திய மாதிரி முழிச்சு S square P square is equal to O square M square மாதிரி எது ஏதோ ஃபார்முலாவெல்லாம் போட்டு அப்படி இப்படி முடிச்ச போட்டு பூவை கட்டுறாங்க. கட்டி பூவை இழுத்து பார்த்தா செய், இவ்வளோ கேவலமாக கட்டியிருக்காங்க. இந்த கடைக்காரங்கிட்ட எங்கன்னா வெளில போய் சேல் பண்ணால் 5 பைசாவுக்கு போகாதுன்ற அளவுக்கு கேவலமாக கட்டியிருக்கீங்க. நம்ம பெரியம்மா காரி துப்ப இதை பார்த்து மல்லி ஐயோ இந்த பூவை வாங்கி நான் எப்போ தலையில் வைக்கிறதுன்னு தெரியல, தூக்கம் வருதுன்ற மாதிரி அவங்க முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க, பூ கூட கட்ட தெரியாத அக்கா நீ ஒரு டம்மி பீஸா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, ஒரு பூ கூட கட்ட தெரியாமல் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ஏன் இவ்வளோ கேவலமாக முழிக்கிறாங்கன்னு தெரியல. ஆமாங்க, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் பூவே கட்ட தெரியல அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது உண்மை இல்லைங்க. அந்த பொட்டை புள்ளைய பெற்றவங்க தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், ஓகேங்களா? நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் சொல்லிக் கொடுக்கல, எப்படி சண்டை போடுறது, எப்படி இன்னொருத்தங்களுக்கு கெடுக்கிறது, இப்படியே சொல்லி கொடுத்து பழகிட்டாங்களா. ஸோ அதனால் அவங்களுக்கு தின்னு போட்டு தூங்குறதுக்கும் அதுக்காக நேரம் சரியாக இருக்கும். ஸோ இதை பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதனால் இனி என்ன நடக்க போகுது, நம்ம மல்லி பூ அவங்க கட்டி கொடுத்து இங்கே வாங்கி தலையில் வச்சாங்களா இல்லையா, இதை நம்ம விஜய் ஒரு வேளை வச்சு விடணும். இவ்வளோ எப்படி சொல்கிறதுனா, விஜய் பற்றி எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்கிறதுனால மல்லி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ பூ வாங்கிட்டாங்க. ஆனால் விஜய்க்காக விஜய் பற்றி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால விஜய் தான் இந்த பூவை மல்லியோட தலையில் வச்சு விடணும் அப்படின்னு நம்ம பெரியம்மா புதுசாக டீலிங் போட்டால் எப்படி இருக்கும்? ஏன்னா விஜய் பார்த்து வாங்க மாப்பிளே உட்காருங்க மாப்பிளே அப்படின்னு நம்ம பெரியம்மா சொன்னதுக்கே ராஜேஸ்வரியும் இந்த உரிமை போட்டு கூப்பிட்ற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லி கத்தி விட்டாங்க. அதனால தாங்க யோசிக்கிறேன் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது. ஒருவேளை பெரியம்மா வச்சு விட சொன்னால் நம்ம விஜய் வச்சு விடுவாரா, அதை மல்லி தலையில் வச்சுப்பாங்களா, இதெல்லாம் நினைக்கும் போது அச்சா செம்ம மாசா கிளாஸாக ஸ்வீட்டாக போக போகுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான அருமையான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களிடம் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். ஸோ அதனால் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க. நன்றி, வணக்கம், சுக்ரியா, தன்யவாத்.